யோவான் சுவிசேஷம் எட்டாம் அதிகாரம் நாற்பத்தி மூன்றாம் வசனம் வாசிங்க.
என் வசனத்தை நீங்கள் ஏன் அறியாமல் இருக்கிறீர்கள்?
ம்.
என் உபதேசத்தை கேட்க மனதில்லாது இருக்கிறதுனால் அல்லவா?
பாருங்க, கேட்க மனசு இல்ல, இருதயத்தின் நினைவுகள் வேற மாதிரி இருக்கு, வேற காரியங்களை நீங்க விரும்புறதுனால நான் தேவனா இருந்து நானே இந்த உலகத்துல வந்து உங்களுக்கு சுவிசேஷம் அறிவிச்சாலும் அது உங்களுக்கு பெருசா தெரியாது. ஏன்னா கேட்கறதுக்கு மனசு இல்ல, மனசு இன்னொரு இடத்துல இருக்கு. யோவான் சுவிசேஷம் எட்டாம் அதிகாரம் நாற்பத்தி ஏழாம் வசனம் சொல்லுது, யாரால கேட்க முடியும்? ம்.
தேவனால் உண்டானவன் தேவனுடைய வசனங்களுக்கு செவி கொடுக்கிறான்.
ஆ
நீங்கள் தேவனால் உண்டாயிராதபடியினால் செவி கொடாமல் இருக்கிறீர்கள் என்றார்.
பாருங்கள், நீங்க உலகத்துக்குரியவங்களாக சிற்றின்பத்திற்குரியவங்களா இருக்கும்போது உங்களால செவி கொடுக்கவே முடியாது. தேவனே சொல்றாரு, ஏன் உங்களால கேட்க முடியல? அந்த மனசு இங்க இல்ல, மனசு உலக பிரகாரமான காரியத்தில். ஆனால் யாரால கேட்க முடியுமா? ஒரு கூட்ட ஜனங்களால கேட்க முடியுமா? அது அந்த ஒரு கூட்ட ஜனங்கள் யாரு? பரிசுத்தத்தை விரும்பக்கூடியவங்க. அந்த ஒரு கூட்ட ஜனங்கள் யாரு? பரலோகம் உண்டுங்கிற நிச்சயத்தை உடையவர்கள். இப்போ ஏன் நீங்க ரட்சிக்கப்படலைன்னு ஒரு காரியத்தை பாத்தீங்கன்னா, உங்க தாட் திங்கிங் ப்ராசஸ் எல்லாமே ஷாலோவா இருக்கும். அப்படின்னா அது வந்து ஒரு உறுதி இருக்காது. சிலவங்க சொல்லுவாங்க இல்லைம்பாங்க, சிலர் நீங்க சொல்லுவீங்க இல்லைன்றீங்க. ஆனா உண்மையிலேயே ஒரு பொருள் உண்டு, அது ஈஸியா கிடைக்கும், அந்த பொருள் தான் இருக்கிறதுல விலை மதிக்க முடியாதுன்னா அதை தானே முதல்ல நீங்க தேடுவீங்க. இப்ப நீங்க என்ன சொல்றீங்க? பரலோகத்தை நாங்க நம்புறோங்கிறீங்க. நான் சொல்வேன் நீங்க என்கிட்ட பொய் சொல்றீங்க. அதை நான் எப்படிதான் நிரூபிப்பேன்? ஒரு பொருள் இருக்கு, இதான் உலகத்துல வெளியேறப்பட்டது, இதை நான் உட்கொண்டோம்னா நான் சாகவே மாட்டேன், அழியாமே உடையவனா இருப்பேன், எனக்கு மரணமே கிடையாது, எப்பொழுதும் சந்தோஷமா இருப்பேன் அப்படி சொல்லுவேனே. ஆனால் முதல்ல நான் அந்த பொருளை வாங்க தானே பார்ப்பேன். அப்ப பரலோகங்கிறது கிடைக்கக்கூடாத ஒண்ணு. ஏன்? மனுஷன் பாவி, பாவம் செய்யற மனுஷனுக்கு தண்டனை உண்டு. அந்த பாவத்தின் தண்டனை ஒருத்தர் ஏற்றுக்கொண்டு ரட்சிப்பை இலவசமா கொடுத்து சொல்றாரு, பரலோகங்கிற ஒண்ணு இருக்கு, அங்க என்ன கிடையாது? துன்பம் கிடையாது, துயரம் கிடையாது, கண்ணீர் கிடையாது, கவலை கிடையாது, நித்திய காலம் என்ன இருக்கு? சந்தோஷம். உண்மையிலேயே பரலோகம் உண்டுன்னு நீங்க நினைப்பீங்களானால் அது உண்மை. இறந்த பிறகு எனக்கு ஆயிரம் வருட அரசாட்சி இருக்குங்கிறத நீங்க நம்புவீர்களே ஆனால் முதல்ல என்ன செய்வீங்க? நிச்சயமா பண்ணுவீங்க. இப்ப நீங்க யோசித்து பாருங்க, இப்ப நான் எவ்வளவுதான் கஷ்டப்பட்டாலும் ஒரு கோடி, ரெண்டு கோடி, ஒரு மூணு கோடி, இன்னொரு ஐம்பது கோடி சம்பாத்தியம் பண்ணிடலாம். ஆனா என் ஆண்டவர் சொல்ற, நீ ஒரு கோடியும் சம்பாத்தியம் பண்ணா முதல்ல உன் ஆத்மாவை சம்பாத்தியம் பண்ணு, நான் உனக்கு இந்த உலகத்தை ஒட்டுமொத்த இங்க இருந்து நீ அமெரிக்கா போலாம், லண்டன் போலாம், எந்த மாளிகைக்குள்ளேயும் போலாம், நீ அரசாட்சி பண்ணலாம். அதுவும் அறுபது வருஷம் இல்ல, அறுநூறு வருஷம் இல்ல, ஆயிரம் வருஷம் சொல்றாரு. அப்ப இது பெரிய காரியமா சின்ன காரியமா? இதை வாஞ்சிக்கிறீங்களா? இல்ல. ஏன் நீங்க வாஞ்சிக்கல? காரணம், இதை உங்களால நம்ப முடியல. நான் சொல்றது உண்மை. யதார்த்தமாக நான் சொல்லக்கூடியதான ஆயிரம் வருட அரசாட்சி, யதார்த்தமாக நான் சொல்லக்கூடியதான பரலோகத்தை நீங்க நம்புறது எப்படி? ஆணித்தரமாக உறுதியா நம்புவீங்களா? முதல்ல அதை தான் நீங்க விரும்புவீங்க. ஒரு வீடு இருக்கு, பத்தாயிரம் ரூபாய் கொடுத்தா ஒரு வீடு கிடைக்கும், நல்ல இடத்துல இருக்குன்னா இங்க யாரும் இருக்க மாட்டீங்க, உடனே ஓடி போவீங்க. உண்மையா இல்லையா?
அப்ப எங்கதான் மிஸ்டேக் இருக்கு? நீங்க விரும்பல, நம்பல, ஒரு உறுதித்தன்மை இல்லை. இப்ப ஏன் ஒரு சில ஜனங்கள் இந்த உலகத்துல இன்னும் பரிசுத்தமா இருக்க விரும்புறாங்கன்னா, அவங்களுக்குள்ள ஒரு உறுதி இருக்கு, இந்த உலக வாழ்க்கை முடிய போகுது, நான் எண்பது வருஷம் வாழலாம், ஆனா அது ஒரு முடிவு கிடையாது, அதுக்கு பிறகு ஒரு வாழ்க்கை இருக்கு, அந்த ஒரு நிச்சயம் இருக்கு. அது போக பரிசுத்தமா இருந்துதான் பரலோகராஜ்யம் போக முடியும். பரலோகங்கிறது உண்மை. இது அறிஞ்சுதானே எவ்வளவோ ஜனங்கள் மேன்மையான காரியங்கள் எல்லாம் விடுறாங்க. அப்ப அவங்களுக்கு என்ன இருக்குங்கிறத பாருங்க, பரலோகங்கிறத குறித்தான நிச்சயம் இருக்கு. அப்ப சேர்க்கணும்னு சொல்லி விரும்பல, இழக்கணும்னு சொல்லி விரும்புறாங்க. எதை விரும்புறாங்க? இழக்கணும்னு விரும்புறாங்க. தன்னை இழக்கிறவன் என்ன செய்வானா? எதை என்ன சொல்லுது? ரட்சித்துக் கொள்வான். பைபிள் படிச்சிருக்கீங்களா? இப்ப நம்ம எதை விரும்புறோம்? அது வேணும், இது வேணும். அப்ப உங்க இருதயம் தேவனுடைய வசனத்தை காது கொடுத்து கேட்குமா? கேட்கவே செய்யாது.